இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸ் கட்டிங் பார்க்கலாம். நான் சுருக்கம் இல்லாமல் அயன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு சுருக்கமே இல்லாமல் எப்படி வந்து ப்ளவுஸ் அங்கங்கே அந்த கை பக்கத்தில் வர்ற சுருக்கம்லாம் இல்லாமல் எப்படி அளவு ப்ளவுஸ் வச்சு கரெக்டாக ப்ளவுஸ் கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நீங்கள் மெயின் பீஸையும் லைனிங் பீஸையும் கரெக்டாக நல்லா நீட்டாக வந்து சுருக்கம் இல்லாமல் மடித்து நீட்டாக அயன் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு தைக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் ஓரளவுக்கு சுருக்கம் இல்லாமல் புதுசாக கட் பண்ணுறவங்களா இருந்தாலும் ரொம்ப ஈஸியாக இருக்கும் கட் பண்ணுறதுக்கு. இப்போ இதை நான் வந்து ரெண்டு கிளாத்தாக வந்து மடித்து அயன் பண்ணியிருக்கிறேன். நம்ம கடையில் வாங்கும்போதே இந்த மாதிரி தான் ரெண்டு கிளாத்தாக தான் வரும். இப்போ அதை நம்ம ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்காண்டி நம்ம வந்து நாலாக மடிச்சுக்கிருவோம். இதை இது வந்து நான் எண்பது பாயிண்ட்டு. இப்போ இதை கரெக்டாக நாலாக மடிச்சுக்கிறோங்க. நாலாக மடிச்சுக்கிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து கரைச்சி விட்ருங்க. கிராஸ் இருந்ததுன்னு சொன்னால் அந்த கிராஸை வந்து கரெக்டாக கரைச்சி எடுத்துருங்க. அப்போ உங்களுக்கு தைக்கும்போது அது ஒரு பக்கம் இழுத்துக்கிட்டே இருக்கும் கிராஸ் இருந்ததுன்னா. அதனால அதை கரெக்டாக நீட்டாக கட் பண்ணி அதை வந்து எடுத்துருங்க. அது அப்படியே வச்சிங்கன்னா நமக்கு தைக்க சிரமமாக இருக்கும். இப்போ இதில் வந்து நான் மெயின் பீஸை மாத்திரம்தான் வந்து அது சேர்த்து வெட்ட போகிறேன். லைனிங் வந்து கரெக்டாக வெட்ட போகிறேன். அதனால நான் உங்களுக்கு வந்து எப்படி வெட்டுறது அப்படிங்கிறது வந்து காமிக்கிறேன். அளவு ப்ளவுஸ் வந்து உள்பக்கமாக போட்டு நீங்கள் கட் பண்ணாலும் எப்படி நீங்கள் கட் பண்ணிங்கன்னாலும் இதை வந்து உள்பக்கம் போடுறத விட நீங்கள் வெளிப்பக்கமாக இதை வந்து பிரித்து பார்த்துக்கிறங்க. ரெண்டு பக்கம் பிரித்து பார்த்துட்டு உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை அந்த அளவு வந்து பார்த்து வந்து கட் பண்ணிக்கிறங்க. இப்போ நம்ம நான் எம்மிங் போட போகிறேன். இது வந்து காட்டன் ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால வச்சு திருப்ப போகிறதில்ல. வச்சு திருப்பினா தான் இதுக்கு வந்து ஒரு அரை இன்ச்சு நம்ம சேர்த்து கட் பண்ணணும். நான் எம்மிங் போடுறதுனால இந்த ப்ளவுஸில் இருக்கிற அளவு மெய் மெயின் பீஸை தான் நம்ம சேர்த்து கட் பண்ணணும். லைனிங் பீஸை வந்து கரெக்டாக கட் பண்ணணும். அளவு வந்து இந்த அளவு வந்து கரெக்டாக வச்சுக்கிட்டுருங்க. சுற்றளவு எடுத்துக்கிறோங்க. ப்ளவுஸோட ரெடி இது இது வந்து ரெடி அளவு, இது வந்து சுற்றளவு. எக்ஸ்ட்ரா வந்து ஒரு கால் இன்ச்சு அரை இன்ச்சு சேர்த்து எடுத்துக்கிறோங்க. இது அப்படியே கையை எடுத்துடாதீங்க. இதை கரெக்டாக வந்து இந்த ஷோல்டரை வந்து தையலோடு சேர்த்து இழுத்து விட்டுக்குருங்க. மேலே எவ்வளவு தையலுக்கு எடுத்துருக்குறீங்க அப்படின்னு இந்த அளவும் இந்த அளவும் மாறிடாமல் கரெக்டாக அந்த ஷோல்டருக்கு நேராக ஒரு அளவும் கரெக்டாக அந்த தையலுக்கு நேராக ஒரு அளவும் வந்து போட்டுருங்க. அப்போ ப்ளவுஸை முழுசாக நீங்கள் கரெக்டாக நீட்டாக வந்து எடுத்து விட்ருங்க. இந்த பக்கம் இது எல்லாமே நல்லா நீட்டாக இழுத்துக்கிறங்க. இழுத்துக்கிட்டு இந்த விரலை வச்சு அமைக்கிறங்க. எங்கே வந்து ஆம்கோல் வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து பார்த்து வந்து மார்க் பண்ணிக்கிறங்க. நான் அதுக்கப்புறமா உங்களுக்கு நான் ஆம்கோல் அளவு எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். அப்போ இந்த துணியோட அளவு வந்து கரெக்டாக இருக்குது ப்ளவுஸ்க்கு. இதுக்கு வந்து ஜாயின் தேவையில்லை. இப்போ நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து எடுத்துடலாம்.
இப்போ நம்ம எடுத்திருக்கோம் அளவு. இப்போ நம்ம அந்த சுற்றளவு, அதாவது ஹைட் எடுத்தோமே அந்த இதை வந்து அப்படியே கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. இது வந்து இந்த தையலுக்கு எடுத்த அளவு. ஆனால் நீங்கள் அந்த ஹைட்டு எடுத்ததுலேருந்து தான் ஆம்கோல் அளவு எவ்வளோ இருக்குது உங்கள் ப்ளவுஸில் அப்படிங்கிறத நம்ம மார்க் பண்ணியிருக்கோமே அதை வந்து பார்க்கணும். கரெக்டாக மூன்றரை இன்ச்சு இருக்குது. அந்த மூன்றரை இன்ச்சு அப்படியே அதை வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. நம்ம எங்கே ஆம்கோல் அளவு எடுத்திருக்கோமோ அங்கே வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இது ப்ளவுஸோட சுற்றளவு, இந்த கை எங்கே வந்திருக்கோ அதை கரெக்டாக அதுக்கு நேராக வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. எத்தனை தையல் வருது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கோங்க. மூணு தையலுக்கு தாராளமாக துணி இருக்குது. இப்போ நம்ம மேலே தையலுக்கு மேலே சேர்த்து எடுத்தோமே அதை வந்து கரெக்டாக மார்க் பண்ணி இதில் கொண்டு வந்து ஜாயின் பண்ணிடுங்க. இப்போ இதில் அப்படியே லைட்டாக வந்து குடஞ்சி வெட்டுறது. நான் வந்து லைனிங் ப்ளவுஸில் வந்து தைக்கும்போது தான் குடஞ்சிக்கிருவேன், எனக்கு கை மாறிடும் அப்படிங்கிறதுனால. அவ்வளோதான், ரொம்ப ஈஸி. இங்கேருந்து ஒரு ரெண்டு ரெண்டே கால் இன்ச்சு ஒரே மாதிரி கொண்டு வாங்க. அதுக்கப்புறம் கொண்டு வந்து இதை மார்க் பண்ணி நம்ம அந்த ஆம்கோல் அளவில் கொண்டு வந்து அதை முடிச்சிருங்க. ஸ்லீவ் கட் பண்ணுறது அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக இருக்கும் அதை உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு. நம்ம மார்க் பண்ணதில் மாறிடாமல் அப்படியே அளவு வந்து கட் பண்ணிடுங்க. இப்போ இங்கே வந்து ஒரு சிசர் கட் போட்டுருங்க. இங்கே நம்ம வந்து ரெ கரெக்டான அளவு எடுத்திருக்கோம். நம்ம மெயின் பீஸில் தான் வந்து சேர்த்து எடுக்க போகிறோம். இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து ஆம்கோலை வந்து கட் பண்ணிடாதீங்க. மெயினில் அந்த முன்னாடி இருக்கிற துணியை மாத்திரம் கொஞ்சம் கட் பண்ணிக்கிறங்க. ஏன்னா ஆம்கோல் அளவு கரெக்டாக இருக்குது, அது அப்படியே அதை வச்சிடலாம். இப்போ எங்கே வந்து நம்ம ஆம்கோல் அளவு எடுத்தோமோ, அதாவது இதுக்குள்ளது, அதை அப்படியே ஒரு சிசர் கட் போட்டுருங்க. அவ்வளோதான் கையோட அளவு. இப்போ இதை நம்ம பிரிச்சுட்டு நம்ம தைக்கும்போது தச்சு சுற்றி தைச்சிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து குடஞ்சி எடுக்கணும். நான் இதை வந்து கண்டிப்பாக தைக்கிற வீடியோ போடுறேன், அப்போ உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அதை பார்க்குறதுக்கு. இப்போ நான் முதுகு பகுதி வந்து கட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ ஒரு பக்கம் கை எடுத்திருக்கோம். இது அப்படியே வந்து திருப்பி போட்டுக்கிறோங்க. கை எடுத்த பக்கம் அப்படியே திருப்பி போட்டுக்கிறோங்க. இன்னொரு பக்கம் இருக்கும். இது ரெண்டாக போட்டுக்கிறோங்க. முதுகு பகுதியை வந்து கட் பண்ணுறதுக்கு வந்து ரெண்டாக போட்டுக்கிறோங்க. கிராஸ் இருக்கான்னு பார்த்துக்கிறோங்க. கிராஸ் இல்லை அப்படின்னு சொன்னால் விட்டுருங்க. கிராஸ் இருந்ததுன்னா லைட்டாக வந்து அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத மாத்திரம் கரைச்சி விட்ருங்க. இப்போ நம்ம ப்ளவுஸோட உயரம் இதை இதுலேயுமே வந்து நான் வந்து இந்த ப்ளவுஸ் தான் வந்து மெயின் பீஸ் தான் பெ பெருசாக வெட்ட போகிறேன். அதனால இது வந்து அளவு இருக்கிற அளவு கரெக்டாக கட் பண்ண போகிறேன். இப்போ ப்ளவுஸோட உயரத்தை வந்து ப்ளவுஸை வச்சு அப்படியே எடுத்துக்கலாம். ஷோல்டர்லேருந்து கரெக்டாக அப்படியே இழுத்துக்கிறங்க. டாட் பாயிண்ட் எங்கே பிடிச்சிருக்கீங்களோ அதுலேருந்து கீழே கரெக்டாக அளவு வச்சுக்கிறோங்க. நம்ம மேப் துணி வந்து மடிச்சடிக்கிறதுனால இந்த அளவு இருக்கிற அளவு கரெக்டாக அதை மார்க் பண்ணிக்கிறோங்க. இதாவது தையலோடு சேர்த்து மார்க் பண்ணிக்கிறோங்க. கரெக்டாக ப்ளவுஸை இழுத்து எவ்வளோ உயரம் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக பதினாலரை இன்ச்சு இருக்குது. பதினாலு இன்ச்சு ப்ளவுஸோட இறக்கமும் அரை இன்ச்சு தையலுக்குள்ளது. ரெண்டரை இன்ச்சு வந்து கழுத்து எடுத்துக்கிறோங்க. ஒரு மூணே கால் இன்ச்சு வந்து ஷோல்டர் எடுத்துக்கிறோங்க. ரெண்டே முக்கால் வரும் உங்களுக்கு தைச்சதுக்கப்புறம் ஒரு ஆறு இன்ச்சு வந்து ஆம்கோல் அளவு எடுத்துக்கிறோங்க. ப்ளவுஸோட சுற்றளவு வந்து இந்த மாதிரி எடுத்துக்கிறோங்க. ப்ளவுஸ் வந்து நல்லா மடிச்சுக்கிறோங்க இந்த மாதிரி.
கரெக்டாக அந்த மாதிரி கீழே மடிச்சுக்கிறோங்க. தையலுக்கு நேராக வந்து ஒரு மார்க் போட்டுருங்க. அதாவது ரெடி அளவு, அதாவது சுற்றளவு, இது ப்ளவுஸோட எக்ஸ்ட்ரா உள்ள தையலுக்குள்ள அளவு ஒரு அரை இன்ச்சு வந்து இடுப்பு சுற்ற, இதாவது டாட் பிடிக்கிறோமே அதுக்குள்ளே மார்க்கிங் வந்து எடுத்துக்கிறோங்க. இப்போ இதில் வந்து நீங்கள் ஆம்கோல் எடுக்கிறதுக்கு வந்து இப்போ இதை நம்ம தையல் வந்து கீழே இறங்கி இருக்கிறதுனால நான் இப்போ உங்களுக்கு அதை வந்து காமிக்கிறேன். இந்த கடைசி தையல்லேருந்து இந்த அளவு வந்து இங்கேருந்து வச்சு பாருங்கள் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. ஆம்கோல் அளவு நம்ம எடுத்தது கரெக்டாக இருக்கான்னு கரெக்டாக இருக்குது. அந்த ஆறு இன்ச்சு அந்த ஆம்கோல் அளவு வந்து கரெக்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் கரெக்டாக ஆறு இன்ச்சு இருக்குது. இப்போ கழுத்து வந்து பின்னாடி ரவுண்டை கரெக்டாக வந்து ரெண்டையும் சேப் வந்து கரெக்டாக வச்சுக்கிறோங்க. வச்சுக்கிட்டு உயரம் பார்த்துருங்க. இதை பார்த்துட்டு இதை வந்து கரெக்டாக அந்த இடத்துல மார்க் பண்ணிடுங்க. இப்போ இதில் வந்து மார்க் பண்ண அளவு கழுத்து மாத்திரம் வெட்டக்கூடாது எப்போவுமே. நம்ம மேலேருந்து பார்த்ததுல எட்டு இன்ச்சு இருக்குது, அவங்களுக்கு வந்து ஏழரை தான் வைக்கணும். அந்த ஏழரை தச்சு திருப்பும்போது கரெக்டாக எட்டு இன்ச்சு வந்துடும். ஏன்னா தையல் வந்து கீழே தான் இறங்கும், மேலே போகாது. அப்படிங்கும்போது நம்ம மார்க் பண்ணுறது இப்போ எட்டு இன்ச்சு மார்க் பண்ணிட்டீங்கன்னா அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வந்துடும் கழுத்து. அதனால் அந்த அளவு வந்து கரெக்டாக பார்த்து கட் பண்ணிக்கிறோங்க. அந்த நம்ம எடுத்திருக்க ஆறுக்கு வந்து நல்லா நீட்டாக வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க அதை ஃபுல்லாக. இப்போ இதில் வந்து ஒரு ஒரு இன்ச்சு இந்த அகலம், இந்த பக்கத்தில் ஒரு ரெண்டரை, இந்த பக்கத்தில் ஒரு இல்லை ஒன்றரை ஒன்றரை வைங்க. அதுலேருந்து அப்படியே கரெக்டாக ரவுண்டு வந்து மார்க் பண்ணுங்கள். அப்போ வந்து லூஸ் கொடுக்காது, நல்லாயிருக்கும் ப்ளவுஸ் வந்து பார்க்குறதுக்கு. இது ரவுண்டு கழுத்துக்கு அப்படியே மார்க் பண்ணிடுங்க. அவ்வளவுதான் ப்ளவுஸோட அளவு. இதில் பார்த்தா தெரியும் கரெக்டாக ஒரு இன்ச்சு வந்திருக்கு பாருங்கள். மேலேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு, இந்த பக்கம் ஒரு ரெண்டு இன்ச்சு, ரெண்டு இன்ச்சிலேருந்து ரவுண்டு போட்டிங்கன்னு சொன்னால் கரெக்டாக வரும். இப்போ அவ்வளோதான் பின்பாகம் கட் பண்ணிடுவோம். நம்ம வெட்டியிருக்க ஆம்கோல் அளவை விட இது கொஞ்சம் வந்து இடுப்பு பகுதி எக்ஸ்ட்ரா இருக்கும். நம்ம டாட் பிடிச்சிட்டு மீதி இருக்கிறத வந்து தாராளமாக கட் பண்ணி விட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அப்படியே நெக்கை வந்து ரவுண்டு கட் பண்ணிடுங்க. இப்போ மூணே கால் இன்ச்சு ஷோல்டர் வச்சுருக்கோன்னு சொன்னால் நமக்கு வந்து கால் இன்ச்சு கால் இன்ச்சு தையல் போக உங்களுக்கு வந்து ரெண்டே முக்கால் இன்ச்சு வரும். இப்போ இது வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு. கரெக்டாக அந்த மாதிரி போட்டுக்கிறோங்க. நல்லா இழுத்து பார்த்துக்கிறோங்க ப்ளவுஸ் வருதான்னு. இதை கரெக்டாக பின்பாகத்தை எடுத்து கிராஸாக போட்டுக்கிறோங்க, சுருக்கம் இல்லாமல். சும்மா ரஃப்பாக வந்து ஒரு நாலு இன்ச்சு இறக்கத்துக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ வந்து முன்கழுத்தோட உயரம் வந்து பார்த்துருவோம். ப்ளவுஸில் அவங்களுக்கு வந்து ஆறு இன்ச்சு இருக்குது. அந்த கரெக்டாக அந்த ஆறு இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. அந்த நம்ம ரஃப்பாக மார்க் பண்ணியிருக்கோமே அதுலேருந்து கரெக்டாக உள்வாங்கி அதை வெளியில் தெரியாமல் அதை மார்க் பண்ணிடுங்க. வெளியில் தெரிஞ்சது வெளியில் தள்ளி மார்க் பண்ணிங்கன்னா அகலம் வந்து ஜாஸ்தி ஆயிரும், ஷோல்டரோட அகலம். அதனால அதை பார்த்துக்கிறோங்க. இப்போ பின்பாகத்தை வந்து நம்ம எடுத்துருவோம்.
இப்போ இந்த ஆறு இன்ச்சுக்கு அப்படியே ஒரு ரவுண்டு போட்டுருங்க. இப்போ நமக்கு வந்து முன்பாகத்தை வந்து டாட் பாயிண்ட் எங்கே இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக ஷோல்டரோட தையலோட சேர்த்து கணக்கு பண்ணி இழுத்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ வந்திருக்குன்னு. இது தையல், இது வந்து அளவு, இதை வந்து கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. அதை அப்படியே வந்து அதை மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதில் வந்து அளவு உயரத்தை வந்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. கரெக்டாக பதிமூணு பதினாலு இன்ச்சு இருக்குது. அரை இன்ச்சு உங்களுக்கு சேர்த்து தான் இருக்குது. நான் பதிமூன்றரை தான் வைக்கணும், அரை இன்ச்சு தையலுக்கு. அவங்க ப்ளவுஸ் அளவு கரெக்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, அதனால நம்ம ஏற்றக்கூடாது. இப்போ இந்த பக்கம் ரெண்டரை இன்ச்சு, இது வந்து கொக்கி பக்கம், இது வந்து பட்டி ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. இதுலேருந்து ரெண்டுலேருந்து ஒரு நாலு இன்ச்சு டாட் பாயிண்ட் வந்து அளவு எடுத்து மார்க் பண்ணிக்கிறோங்க. நாங்கள் ரெகுலராக வெட்டுறதுனால நமக்கு வந்து அளவு கரெக்டாக வரும். இந்த நாலு இன்ச்சையும் மார்க் பண்ணிவிட்டு இங்கே இந்த சைடில் டாட் இதுக்கு பட்டிக்கு வச்சுருக்கோமே அதை வந்து கரெக்டாக கிராஸாக வந்து இதை வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. உங்களுக்கு இதை வந்து நீங்கள் இப்படியே அளவு வந்து கரெக்டாக பார்த்து இந்த ரவுண்ட் ஷேப் கொண்டு வர்றதா இருந்தாலும் தாராளமாக கொண்டு வரலாம். இதுவும் உங்களுக்கு வந்து இல்லை இந்த மாதிரி கிராஸாக கட் பண்ணுறதுனால நீங்கள் கட் பண்ணலாம், எப்படி வேணாலும். இதுவும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணுறதும் இது இந்த மாதிரி கோடு போட்டு கட் பண்ணுறதும் ஈஸியாக இருக்கும். ஆனால் அளவு எல்லாம் ஒன்று தான். இப்போ நம்ம கட் பண்ணும்போது அரை இன்ச்சு சேர்த்து தான் கட் பண்ணுறோம். ஏன்னா வந்து பதினாலு இருக்குது, அவங்களுக்கு வந்து ஒரு கால் இன்ச்சு அதை வந்து விட்டுறலாம். நம்ம எடுத்த அளவுலேருந்து இந்த அளவு நம்ம மார்க் பண்ணியிருக்கோமே அதுலேருந்து தான் கரெக்டாக பார்க்கணும். நமக்கு இந்த இறக்கம் தான் தேவை, இந்த பக்கமும் இந்த பக்கமும் தேவையில்லை, அதை பார்த்துக்கணும். இப்போ இதை அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துருவோம். இதை அப்படியே லைட்டாக இந்த இடம் மாத்திரம் லூஸ் கொடுக்காம இருக்க அதை கரெக்டாக கட் பண்ணிடுங்க. அதாவது வரைஞ்சி அதை வந்து க கட் பண்ணி எடுத்துடலாம். அது வந்து கொக்கி பெட்டி வி பெட்டிக்கெலாம் வச்சுக்கலாம். அதை வந்து நான் அது கண்டிப்பாக வந்து தைக்கிற வீடியோ போடுறேன், எவ்வளோ ஈஸியாக வந்து இதை வந்து தைக்கலான்னு. உங்களுக்கு கை வாட்டம் எந்த பக்கம் வருதோ அந்த பக்கம் வச்சு கரெக்டாக கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதை வந்து மடித்து பாருங்கள், ஏற்ற இறக்கம் வருதான்னு. உங்களுக்கு வரல அப்படின்னு சொன்னால், டாட் கரெக்டாக வந்ததுன்னு சொன்னால் அதை அப்படியே விட்டுருங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிறத மாத்திரம் கரைச்சி விட்டு அவ்வளோதான். முன்பாகமும் கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம மெயின் பீஸை போட்டு கட் பண்ணிடலாம். இப்போ இதில் சின்னதாக ஒரு டிப்ஸு, இதில் வந்து பூ மாத்திரம் பார்த்துக்குங்க, மேலிருந்து வருதா கீழே இருந்து வருதான்னு அதை வந்து பார்த்து கரெக்டாக போட்டுக்கிறோங்க.
தலைகீழ தொங்குற மாதிரி பூவெல்லாம் வந்து போட்டுறக்கூடாது கட் பண்ணும்போது. அதை மாத்திரம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. முதல்ல ஸ்லீவ் கட் பண்ணிடுவோம். இப்போ ஸ்லீவுக்கு வந்து நான் அளவு வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ வந்து ஒரு முக்கால் இன்ச்சு, நான் ஒரு ஒன்னே கால் இன்ச்சு அளவுக்கு வந்து விட்டுருக்கேன் பாருங்கள். கால் இன்ச்சு வந்து உள்ளே மடிச்சடிக்கிறதுக்கு, கால் இன்ச்சு இது முக்கால் இன்ச்சு ஒரு இன்ச்சு வந்து நமக்கு வந்து இதுக்கு எம்மிங் போடுறதுக்கு. அதனால அதை கரெக்டாக பார்த்து அதை கட் பண்ணிக்கிறோங்க. ஏன்னா நம்ம லைனிங் பீஸ் வந்து கணக்காக கட் பண்ணியிருக்கோம், மெயின் பீஸில் தான் வந்து சேர்த்து கட் பண்ணணும். இப்போ இது வந்து இந்த கால் இன்ச்சு வந்து ஒரு மடிப்பு மடிச்சிருங்க. ரெண்டாவது மடிப்பு இப்படியே மேலே மடிச்சுட்டு எம்மிங் போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். மெயின் பீ லைனிங் பீஸில் அரை இன்ச்சு சேர்த்து கட் பண்ணியிருந்தீங்கன்னா வச்சு திருப்பலாம். அவங்க எம்மிங் தான் வேணும் அப்படிங்கும்போது நமக்கு வந்து எம்மிங் தான் போட்டு கொடுக்கணும். எம்மிங் போட்டோம்னா கொஞ்சம் நீட்டாக இருக்கும், சுருக்கம் இல்லாமல். அப்படியே திருப்பிக்கிறங்க ரெண்டாவது பக்கமாக. நம்ம எப்படி லைனிங் பீஸ் கட் பண்ணோமோ அதே மாதிரியே அளவு போட்டு பார்த்துக்கிறோங்க. துணி இருக்கா கரெக்டாக இருக்கான்னு. அதே மாதிரி கைக்கு எப்படி இறக்கம் கொடுத்தீங்களோ அதே மாதிரி ஒரு ஒன்றரை இன்ச்சு இடுப்புக்கு வந்து கொஞ்சம் பட்டையாக வேணும், அதனால் துணி கொஞ்சம் சேர்த்து கட் பண்ணிக்கிறோங்க. அதை போட்டுட்டு இப்போ இதையுமே வந்து ஒரு கால் இன்ச்சு உள்ளர மடிச்சுட்டு ரெண்டாவது மடிப்பு வந்து இடுப்பு வந்து மடிச்சடிக்கிறது கரெக்டாக வரும். இப்போ இது வந்து கிராஸ் கட்டிங்க. நம்ம எப்படி லைனிங் பீஸ் கட் பண்ணோமோ அதே மாதிரியே வந்து போட்டுக்கிறோங்க. ஜாயிண்ட் இல்லாமல் கரெக்டாக பார்த்து கட் பண்ணிக்கிறோங்க. எந்த அளவுக்கு தே வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு எந்த பக்கமும் ஜாயிண்ட் இல்லாமல் கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. நம்ம தைக்கும்போது கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி தைச்சிடணும். இதை வந்து பிரிச்சுட்டு கரெக்டாக தைக்கும்போது இது வந்து பட்டிக்கு உள்ள துணி, இந்த துணியே வந்து போதுமான அளவு. மெயின் பீஸ் பெருசாகவே இருக்குது, அதோட லைனிங் போட்டு நம்ம வச்சு திருப்பிடலாம். நான் அது வந்து கண்டிப்பாக வந்து தைக்கிற வீடியோ நான் போடுறேன். அப்போ வந்து உங்களுக்கு ஈஸியாக ரொம்ப ஈஸியாக புரியும். இப்போ இப்போ முன்பாகம், இது வந்து பின்பகுதி, அதாவது பின்பாகம், இது உள்ள ஸ்லீவு, இது வந்து எக்ஸ்ட்ரா உள்ள பட்டிக்கு உள்ளது. இதில் வந்து கொக்கி பட்டி, வி பட்டி, நம்ம கழுத்து பீஸு எல்லாமே. இதை நான் வந்து வச்சு திருப்புறதா கழுத்து பீஸ் அடிக்கிறதாங்கிறத வந்து உங்களுக்கு வந்து நான் கண்டிப்பாக வந்து வீடியோவில் வந்து காமிக்கிறேன். நான் தொடர்ந்து போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.